வணக்கம். இயேசு கிறிஸ்துவை நினைத்து ஜெபம் செய்யும் முறை. ஜெபம் செய்யும்போது நிச்சயமாக முழங்காலிட்டிருக்க வேண்டும். இந்த விதியிலிருந்து எப்பொழுதும் மீறக்கூடாது. பைபிளில் தானியேல் குறித்து படிக்கும்போது அவர் முழங்காலிட்டு ஜெபிப்பதை காண்கின்றோம். தினமும் 3 வேளை ஜெருசலேமுக்கு நேராக தனது ஜன்னல்களை திறந்து வைத்து முழங்காலிட்டு ஜெபம் செய்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது கூட வலி கடுமையாக இருந்தாலும் தனது ஜெபத்திலிருந்து தவறவில்லை. அவர் சிலுவையில் 6 மணி நேரம் அறையப்பட்டிருந்தார். அந்த 6 மணி நேரமும் பிதாவை நோக்கி ஜெபம் செய்தார். கிறிஸ்துவை போல மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ கஷ்டமாக இருந்தாலும் கூட ஜெபம் செய்வதிலிருந்து நாம் எப்பொழுதும் தவறக்கூடாது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.